சேர்ந்து பாடுவோம். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம். இறைவா, உம் வார்த்தைகள் மேலானது. இறைவா, உம் வல்லமை மேலானது. இறைவா, உம் வார்த்தைகள் மேலானது. இறைவா, உம் வல்லமை மேலானது. உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சில ஆண்டுகளுக்கு முன்பாக இவ்வாறு ஒரு ஆய்வு செய்தார்கள். இஜிப்சியன் மம்மீஸ், எகிப்தில் இருக்கிற மம்மி, எகிப்திய மம்மிகள் என்று சொல்லக்கூடிய பல ஆயிரம் ஆண்டுகள், 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்து மரித்த சிலருடைய உடல்கள் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. எப்படி ஆராய்ச்சி செய்தார்கள் என்றால், இந்த உடல்கள் சிலவற்றில் கைகளிலே விதைகள் இருந்தது. கோதுமை விதைகளை எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தினார்கள். பல ஆயிரம் ஆண்டுகள், ஏறக்குறைய 4000 ஆண்டுகளுக்கு பிறகு அதை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி பல ஆண்டுகள் அவ்வாறு செய்து இறுதியில விதைத்தார்கள். 4000 ஆண்டுகளை கடந்து விதைக்கப்பட்ட அந்த விதைகள் முளைத்து வந்தன. வழக்கமாக கிடைக்கிற பலனை விட பல மடங்கு அதிகமாக பலனும் கொடுத்தது. விரைவாக வளர்ந்தது, பலனும் கொடுத்தது. இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய வார்த்தைகள் விதைகளாக நம்முடைய உள்ளத்தில் ஊன்றப்படுகிறது.
1 பேதுரு 1:23 இவ்வாறு வாசிக்கின்றோம். நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல, மாறாக உயிருள்ளதும் நிலைத்திருப்பதுமான அழியா வித்தாகிய கடவுளின் வார்த்தையால் புது பிறப்பு அடைந்திருக்கிறீர்கள். நாம் எல்லாருமே புது பிறப்பை, புதிய வாழ்வை பெற்றிருக்கிறோம். எப்படி என்றால், நம்முடைய உள்ளத்தில் ஊன்றப்பட்டிருக்கிற கடவுளுடைய வார்த்தைகள் என்ற வாழ்வு கொடுக்கிற, ஜீவன் கொடுக்கிற இறைவனுடைய வசனங்களினால் நாம் புது வாழ்வு பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு நற்செய்தியிலே வாசிக்கப்பட்ட பகுதியினுடைய இறுதியிலே ஆண்டவர் சொல்லுகிறார், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். இந்த மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரத்தில் கடவுளுடைய வார்த்தைகளை ஒரு விதைப்பவன் உவமையின் வழியாக நமக்கு விளக்கிச் சொல்லுகிறார். நமக்கு தெரியும், வழியோரத்தில் சில விதைகள் விழுந்தது. அதிகமாக மண்ணில்லாத பாறை நிலத்தில் சில விதைகள், முட்செடிகளுக்குள்ளே சில விதைகள், நல்ல நிலத்தில் சில விதைகள், இவ்வாறு 4 வகையாக அந்த விதைகள் சென்று சேருக. ஒரே விதை விதைத்தவர் ஒருவர், விதைகளும் சேம் ஒன்று, ஒரே மாதிரியான விதைகள். ஆனால் விழுந்த நிலங்கள், இடங்கள் வழியிலே விழுந்ததினால் பறவைகள் வந்து அதை எடுத்து சென்று விடுகிறது. பாறை நிலத்தில் விழுகிற விதைகள் வேகமாக வளர்கிறது. ஆனால் அதிகமாக மண் இல்லாததால் வேர் இல்லாமல் காய்ந்து போகிறது, விரைவாக மடிந்து போகிறது. மூன்றாவதாக முட்செடிகளுக்குள்ளே விழுந்த விதைகள் அது வெளியே முளைத்து வர முடியாதபடி அங்கே இருக்கின்ற முட்கள், புதர், அவைகளெல்லாம் சேர்ந்து அதை மடக்கி அடைத்து விடுகிறது. நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் 30, 60, 100 மடங்காக பலன் கொடுத்தது. இதை ஆண்டவர் இந்த மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரத்தில் நமக்கு எடுத்து சொல்லி, வழியில விழுந்த விதைகளை எப்படி பறவைகள் கொண்டு சென்று விடுகிறதோ, என்னுடைய வார்த்தைகளை கேட்கிற பல மக்கள் தீயவன் புகுந்து தீய எண்ணங்களை கொடுத்து அந்த வார்த்தைகள் பலன் கொடுக்க முடியாதபடி தடுத்து விடுகிறான். உலகத்தில் இந்த பாறை மீது விழுந்த விதைகளைப் போல சிலர் இறைவார்த்தையை கேட்டவுடன் மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் வாழ்க்கையிலே துன்பங்கள், துயரங்கள் வருகிற பொழுது இறை வார்த்தைக்கு சான்று பகர வேண்டிய நேரம் வருகிற பொழுது அவர்கள் பின்வாங்கி போகிறார்கள், பலன் கொடுக்காமல் போகிறார்கள் என்று சொல்லுகிற ஆண்டவர், இந்த செடிகள் புதர்களுக்குள்ளே முட்செடிகளுக்குள்ளே விழுந்த விதைகளை போன்றவர்கள் எப்படி என்றால், இறை வார்த்தையை கேட்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் இரண்டு காரணங்கள்: உலக கவலை, செல்வ மாயை. உலக கவலைகளும் செல்வ மாயையும் இறை வார்த்தையை பலன் கொடுக்க முடியாமல் செய்து விடுகிறது. நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு புரிந்து கொண்டு அதை தியானித்து, அல்லும் பகலும் தியானித்து அதை செயல்படுத்த முனைந்து சீடர்களாக வாழ்ந்து 30, 60, 100 மடங்காக பலன் கொடுக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இடையில என்ன நடக்கிறது என்றால், இவ்வாறு விதைப்பவன், அந்த உழவன் விதைத்த பிறகு சில நாட்களிலே முளைத்து வந்த அந்த செடிகளுக்கு மத்தியிலே களைகள் இருக்கிறதை அவனுடைய பணியாளர்கள் பார்க்கிறார்கள். ஓடிச் சென்று, எஜமானரே, நீங்கள் நல்ல நிலத்தில் தான் நல்ல விதைகளை விதைத்தீர்களே, எப்படி இந்த களைகள் தோன்றியது? அப்பொழுது அந்த நிலக்கிழார் சொல்லுவார், இது பகைவனுடைய வேலை, பகைவனுடைய வேலை. சீடர்கள் எல்லாம் வீட்டில் இருக்கிறார்கள், ஆண்டவர் இயேசு அருகில் இருக்கிறார். சீடர்கள் கேட்கிறார்கள், இதற்கு அர்த்தம் என்ன? அதுதான் இன்றைய நற்செய்தி. மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரத்தினுடைய பின்பகுதியிலே வருகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகம் ஒரு நிலம், அதுபோல நம்முடைய இதய நிலத்திலே இறைவன் விதைகளை, வார்த்தை என்ற விதைகளை விதைக்கின்றார். நிறைய பேரை பார்க்கிறோம், வான தூதர்கள், கடவுளுடைய மகன், இறை மகன், உலக முடிவு, இவற்றையெல்லாம் சொல்லிவிட்டு ஆண்டவர் சொல்லுவார், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். புரிந்து கொள்ள இந்த செவிகள் மட்டும் போதாது, நம்முடைய உள்ளம், ஆன்மாவின் செவிகள் திறக்கப்பட வேண்டும். இந்த உலகத்தை பார்க்கிறோம், உலகத்தினுடைய காரியங்களை கவனிக்கின்றோம். ஒருபுறம் நல்ல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, ஆண்டவருடைய வார்த்தை வல்லமையோடு போதிக்கப்படுகிறது, அறிவிக்கப்படுகிறது, இறையரசு கட்டியெழுப்பப்படுகிறது. இன்னொரு புறம் தீமை, தீய காரியங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இது பகைவனுடைய வேலை, அலகை. அப்படி என்றால் இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற இறை மக்கள் புரிந்து கொண்டு உலகத்திலே வாழும் நாட்களில் நாம் வாழுகிற உலகத்திலே நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. தீமைகளுக்கு மத்தியில் தான் இந்த உலகத்திலே நாம் கடந்து செல்லுகின்றோம். ஆனாலும் 1 பேதுரு 1:23 வாசித்தது போல கடவுளுடைய வார்த்தைகள் அழியாத வார்த்தைகள், பலன் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கடவுள் நமக்குள்ளே ஒவ்வொரு நாளும் விதைக்கின்றார். ஒரு புது வாழ்வை நமக்கு கொடுக்கின்றார். தொடக்க நூல் முதல் அதிகாரம் 1-3 வரை உள்ள வசனங்களிலே வாசிக்கின்றோம். தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 1-3. வேதாகமத்தினுடைய முதல் பக்கம் முதல் செய்தியாக கொடுக்கப்படுகிறது. தொடக்கத்திலே கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது. கவனிங்க, இந்த உலகம் எப்படி இருந்தது? உருவற்று வெறுமையாக இருந்தது. உருவம் இல்லை, வெறுமை. ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. மூன்றாவது, இந்த உலகை இருள் சூழ்ந்திருந்தது. நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது. பாருங்க, தூய ஆவியானவர் அங்கே கடந்து வருகிறார். வெறுமை, உருவமில்லை, இருள் நிறைந்த உலகத்திலே தூய ஆவியானவர் இந்த பூவுலகின் மீது அசைந்தாடி கொண்டிருக்கின்றார். அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக, let there be light, இந்த உலகத்திலே வெளிச்சம் தோன்றுக என்று சொல்லுகிறார். ஒளி தோன்றிற்று. கடவுள் ஒளி நல்லது என்று கண்டார். கடவுள் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். வெறுமையும் உருவமும் இல்லாத உலகத்தில், இருள் நிறைந்த உலகத்திலே கடவுள் வெளிச்சத்தை கொண்டு வருகிறார், பிரிக்கிறார், இருளை பிரிக்கிறார். அப்படி என்றால் இந்த உலகத்திலே நாம் வாழும் உலகத்தில் ஒளியும் இருக்கிறது, ஆண்டவர் கொடுத்த வெளிச்சமும் இருக்கிறது. இறை வார்த்தை என்ற அந்த வெளிச்சத்திலே இந்த உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த உலகத்தினுடைய காரியங்களை புரிந்து கொள்ளுகிற பொழுது, தூய ஆவியானவர் நமக்கு வெறுமையாக உருவமில்லாமல் இருக்கிற நம்முடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொண்டு வருகிறார். ஒவ்வொரு முறையும் கடவுளுடைய வார்த்தையை கேட்க வருகிற நான் இந்த ஆலயத்தில் ஒன்று கூடுகிற பொழுது, இறை வழிபாட்டிலே பங்கெடுக்கிற பொழுது, நானும் ஒரு உருவம் இல்லாமல், உருவம் என்றால் இந்த உருவம் இல்லை, நம்முடைய ஆன்மா, நம்முடைய உடல், நம்முடைய உடல் சார்ந்த இச்சைகள், பாவங்கள் மத்தியிலே கடந்து வருகிற பொழுது, வெறுமையோடும் உருவம் இல்லாமலும் இருளோடும் வருகிற பொழுது, கடவுளுடைய வார்த்தை நம் மத்தியில் அறிவிக்கப்படுகிற பொழுது, கடவுள் பேசுகிற பொழுது, பேசுகிறதை புரிந்து கொள்ளுகிற பொழுது இறைவன் நம்மோடு இடைப்படுகிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தை என்ற மன்னாவை கொடுக்கின்றார். நம்மை இந்த உலகத்தில், இருள் நிறைந்த உலகத்தில், போராட்டங்கள் நிறைந்த உலகத்தில், வாழ்க்கையிலே நாம் நம்பிக்கையோடு பயணிக்க உதவுகின்றார். இந்த உலகத்தில் இரண்டு வகையான மனிதர்களை பார்க்கிறோம், இரண்டு வகையான வெவ்வேறு உலகத்தை பார்க்கிறோம். சொல்லுவாங்க, ஒரு உலகம் எப்படி என்றால் the world of work and commerce, வேலை வாணிபம்.
வேலை, வாணிபம், வர்த்தக உலகம். இன்னொரு உலகம் the world of faith, நம்பிக்கை நிறைந்த உலகம். The world of commerce, the world of work, வேலை, வாணிபம், வர்த்தகம் என்ற இந்த உலகத்திலே பார்க்கிற பொழுது பல பேருடைய தோல்வியை பல பேரை வைத்து ஒருவர் வெற்றி பெறுவார். ஒருவர் வெற்றி பெற வேண்டுமானால் நிறைய பேர் தோற்க வேண்டும். சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு விளம்பரம், அந்த விளம்பரத்தில் ஒலிம்பிக் போட்டியில் வெற்றி பெற்ற வெள்ளி பதக்கத்தை வென்ற ஒருவருக்கு இவ்வாறு அந்த விளம்பரத்தில் எழுதியிருந்தார்கள்: நீங்கள் வெள்ளி பதக்கத்தை வெல்லவில்லை, தங்கப்பதக்கத்தை இழந்திருக்கிறீர்கள். நீங்கள் வெள்ளி பதக்கத்தை வெல்லவில்லை, தங்கப்பதக்கத்தை இழந்திருக்கிறீர்கள். போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த ஒரு உலகத்தை பார்க்கிறோம். ஒருவர் வெற்றி பெற அநேகர் தோல்வி அடைய வேண்டும். ஆனால் இன்னொரு உலகம் இருக்கிறது, அது நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. இன்னும் நாம் வாழ முடியும் என்ற தன்னம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது. அந்த உலகத்தில் தான் இந்த நேரத்தில் நாம் இருக்கின்றோம். எல்லாரும் வெற்றி அடைய வேண்டும், எல்லாரும் முன்னேற வேண்டும் என்ற இந்த உலகத்தில் தோல்வி அடைகிறவர்கள் குறைவு. கடவுள் நம்பிக்கையோடு, கடவுள் இருக்கிறார், கடவுளுடைய வார்த்தைகள் இருக்கிறது, இறை நம்பிக்கையோடு இந்த உலகத்திலே நாம் பயணிக்க முடியும் என்று ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது. இதுதான் வேர்ல்ட் ஆஃப் ஃபெய்த். அந்த உலகத்தில் நாமும் பயணிக்கின்றோம். நான் சொன்னது போல இந்த உலகத்தில் இருள் வெளிச்சம் இரண்டும் இருக்கிறது. கடவுளுடைய வார்த்தைகள் எப்படி அந்த உலகத்தின் தொடக்கத்தில் கடவுள் ஆவியானவர் அந்த இருளையும் வெளிச்சத்தையும் வெவ்வேறாக பிரித்தாரோ, நம்மையும் இந்த உலகத்தில் இருளிலிருந்து பாதுகாக்கிறார். ஒரு நாள் உலகத்தினுடைய முடிவு, அந்த முடிவில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தைகளை குறித்து யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 63 வாசிக்கின்றோம். நான் கூறிய வார்த்தைகள் உங்களுக்கு வாழ்வையும் ஒளியையும் கொடுக்கின்றது, வாழ்வையும் ஆவியானவரையும் நமக்கு கொடுக்கின்றார். ஆகவேதான் நூற்றுவர் தலைவர் ஆண்டவர் இயேசுவிடத்திலே வந்து இவ்வாறு ஜெபித்தார்: ஆண்டவரே, நீர் என்னுடைய குடும்பத்திற்குள் கடந்து வர நான் தகுதியற்றவன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வாழ்க்கையின் நிலையை அவர் இவ்வாறு சொல்லுகிறார். ஒருவனை நோக்கி நீ போ என்றால் அவன் போகிறான். ஒருவனை நோக்கி வா என்றால் அந்த ஒரு வார்த்தையிலே அவன் என்னை நோக்கி வருகிறான். இதை செய்க என்றால் அப்படியே செய்கிறான். ஒரு வார்த்தை தான், போனா போறான், வா என்றால் வருகிறான், இதை செய் என்றால் செய்கிறான். ஆனாலும் ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலையாள் குணமடைவான். என்னை என்னுடைய வேலையாளை குணமாக்க எனக்கு வல்லமை இல்லை. எனக்கு அதிகாரம் உண்டு, என் அதிகாரத்திற்கு உட்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உமக்கு தான், உம்முடைய வார்த்தைக்கு தான் அந்த வல்லமை இருக்கிறது. ஆகவே ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலையாள் குணமடைவான். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய அந்த வார்த்தைகளை கேட்கிற நாம், வார்த்தைகளை கேட்டு புரிந்து கொள்ளுகிற நாம், பலன் கொடுக்க இறைவன் நம்மை அழைக்கின்றார். எசாயா இறைவாக்கினர் நூலிலே வாசிக்கின்றோம். 55வது அதிகாரம் 10வது 11வது வசனத்திலே, மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி வருகின்றன, அவை நிலத்தை நனைத்து முளையரும்பி வளர செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பிச் செல்வதில்லை. அவ்வாறே என் வாயிலிருந்து புறப்பட்டு செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை. எதற்காக இறைவன் இந்த நாளில் இந்த நேரத்தில் தன்னுடைய வார்த்தைகளை நம் செவிகளில் நம் உள்ளத்தில் அனுப்புகிறாரோ அதற்குரிய பலனை பெற்றுக்கொண்டு நாம் இங்கிருந்து செல்ல இறைவனுடைய வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஒரே இறை வார்த்தை, ஒரே பிரசங்கம், ஒரே வழிபாடு, பலதரப்பட்ட மக்கள் நாம் இங்கே இருக்கிறோம். ஆனால் செயல்படுகிற கடவுள், விதைக்கிற கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஏற்ற வகையிலே தன்னுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளுகிற மனநிலையோடு அதை கேட்க நமக்கு ஆவியானவர் வழியாக துணை புரிகின்றார். கண்களை மூடுவோம். கண்களை மூடி, ஆண்டவரே, இருள் நிறைந்த உலகம், உம்முடைய வார்த்தைகள் இந்த இருள் நிறைந்த உலகத்தில் எனக்கு கொடுக்கப்படுகின்றது. என்னுடைய இதயம் என்ற செவிகளை திறந்து உம்முடைய வார்த்தைகளை நான் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் எனக்கு உதவி செய்தருளும். ஒவ்வொரு நாளும் அன்றாட மன்னா என்று இறை வார்த்தையை நீர் எனக்கு கொடுக்கிறீர். என் வாழ்க்கையிலே பலன் கொடுக்க 30, 60, 100 மடங்காக நான் பலன் கொடுக்க என்னை பயன்படுத்தும். வாழ்க்கையிலே ஒளி விளக்காய் வந்தீரையா, வார்த்தை என்ற மன்னாவை தந்தீரையா. வாழ்க்கையிலே ஒளி விளக்காய் வந்தீரையா, வார்த்தை என்ற மன்னாவை தந்தீரையா. உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே ஸ்துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே ஸ்துதிக்கிறோம் நாதா. ஆண்டவரே, இன்று எங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட இறை வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? வாழ்வு தருகிற வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று தூய பேதுருவை போல நாங்கள் செபிக்கின்றோம். இன்று உம்முடைய வார்த்தைகளினால் எங்களுக்கு ஆறுதலையும் ஆசிரியும் கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம். கடந்து வந்திருக்கிற உம்முடைய ஜனங்கள், உம்முடைய இறை மக்கள் அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளிலிருந்து, இருள் நிறைந்த பாவம் நிறைந்த உலகிலிருந்து வந்திருக்கிற எங்களுக்கு நீர் உம்முடைய வார்த்தையின் வழியாக ஒளி தோன்றுக, ஒளி உண்டாகுக என்று வெறுமையும் இருளும் உருவமும் இல்லாத எங்கள் உலக வாழ்க்கையில் எங்களுக்கு நீர் ஒளிச்சத்தை, ஒளியை கொடுப்பீராக. ஆசிர்வதியும் ஆண்டவரே. இந்த மன்னா என்ற உமது வார்த்தையை பெற்றுக்கொள்ளுகிற நாங்கள் உடல் நோய்களிலிருந்தும் உள்ள நோய்களிலிருந்தும் எங்களுடைய அன்றாட தேவைகளின் பல்வேறு காரியங்களிலும் உதவியும் ஆசிரும் நாங்கள் பெறுவோமாக. இங்கிருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு ஆண்டவர் வார்த்தையாக ஏதோ மனு உரு எடுத்த இறைவன் பெயராலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல ஆண்டவரே, ஆமேன்.